திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஐந்தினிய விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு தெரிவித்து சால்வை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆசிரியர்கள் பணி நிறைவு பாராட்டு விழாவில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான பூண்டி கலைவாணன் பேசும்போது, மத யானையாக இருந்தாலும் மத வெறியர்களாக இருந்தாலும் அதை அடக்குகின்ற சமூக நீதி என்ற அங்குசம் திராவிட மாடல் நாயகன் தளபதி கையில்தான் இருக்கிறது. எந்த மதம் பிடித்தவராக இருந்தாலும் சரி, அவர்களை அடக்குகின்ற சமூக நீதி அங்குசத்தை வைத்துள்ள திராவிட மாடல் அரசின் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் வலு சேர்க்கும் விதமாக ஆசிரியர்கள் செயல்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியதாவது: ஆசிரியர்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பது திமுக அரசுதான். போராட்டங்களில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்களிடம் காது கொடுத்து அவர்களது கோரிக்கையை கேட்க வேண்டும். அவர்கள் சொல்லும் விஷயங்களில் 10இல் 3ஐயாவது செயல்படுத்த வேண்டும் என முன்னாள் முதல்வர் கருணாநிதி கூறியுள்ளார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தில் ஒருவன்தான் மகேஷ் பொய்யாமொழி. பள்ளிக் கல்வித்துறைக்கு செலவு செய்யவில்லை, முதலீடுதான் செய்கின்றோம் என தலைவர் கூறியது போல் முதலீடு வட்டியுடன் அறிவு சார்ந்த சமுதாயம் மலரும் என எண்ணித்தான் செலவு செய்யப்படுகிறது. ஆசிரியர்களின் போராட்டங்களுக்கு செவிசாய்த்து புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது என தெரிந்ததும் எதிர்க்கட்சித் தலைவர் எரிச்சல் அடைந்து போயுள்ளார். ஆளும் கட்சியைச் சேர்ந்த சங்க நிர்வாகிகள்தான் இந்த ஓய்வூதிய திட்டத்தினை பாராட்டி பேசுகின்றார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். என்ன செய்வது, எரிச்சலாகத்தான் இருக்கும். விமர்சனம் மட்டும்தான் அவரால் செய்ய முடியும், வேறொன்றும் முடியாது. அனைத்து துறைகளுக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது மனித வளத்தை தருவது நமது பள்ளிக் கல்வித்துறைதான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது என பெருமிதத்துடன் பேசினார்.
5 மணி நேரத்தில் ஆரம்பிச்சு 10 மணி நேரம் வரைக்கும் உட்கார்ந்து உங்களுடைய கோரிக்கைகள் கேட்டது. முதல்ல காதை கொடுத்து கேளுன்னு சொல்லி கொடுத்ததே முத்தமிழர் கலைஞர் அவர் தான். அவங்க என்ன சொல்ல வர்றான்னு கேளுங்க. அவங்க சொல்ற ஒரு 10 விஷயம் சொன்னாங்கன்னா அந்த 3 விஷயம் நம்மளால செய்ய முடியும்னா அடுத்த விஷயம் செஞ்சு கொடுங்க என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர். அதை இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பின்தொடர்கிறார். அவருடைய வழி இன்னைக்கு நாங்கள் இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை துறைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. காரணம், ஒவ்வொரு துறைக்கும் தேவையான ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்கி தரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நாமளாகத்தான் இருந்து கொண்டது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுதெல்லாம் பள்ளி கல்வித்துறைக்கென்று நாங்கள் செலவு செய்யவில்லை, நாங்கள் முதலீடு செய்கிறோம் என்று அவர் சொல்கிறார். நாளை ஒரு நல்ல அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முதலீடு. அது வட்டி எப்படி வரும்னு சொன்னா, அந்த வட்டியோட சேர்த்து வரும்போது எங்களுடைய சமுதாயம் அறிவு சார்ந்த சமுதாயமாக அது மலரும் மிளிரும் என்று சொல்வதற்கு காரணம் தந்தை பெரியார் வழியில இன்றைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படின்னு நீங்க மறந்துருக்க மாட்டீங்க.
ஏன்னா நீங்க சொல்றாங்க, ஆமா டேப்ஸ் கொண்டு வந்தீங்க, ஒட்டுமொத்தமா உங்களுடைய சங்கம் உங்களை சப்போர்ட் உங்க கட்சிக்கார சங்கம் தாங்க அதை பாராட்டுது அப்படின்னு கூட எதிர்கட்சிக்காரங்க சொன்னாங்க. எரிச்சல், என்ன பண்றது? இதற்கான ஒரு அறிக்கையை நாங்கள் கூப்பிட்டு உட்காந்து பேசும்போது அதை விமர்சனம் பண்ணாரு. அது அரசாணையாக வந்ததுக்கு பிறகு அதை விமர்சனம் வேற வழி இல்லை, விமர்சனம் தான் பண்ண முடியும். ஏன்னா அவரோட அதை செய்ய முடியாதுங்கிறத அவரே ஒத்துக்கொள்கிறார் என்பதுதான் அது பொருள். ஆமாங்க, எங்களுடைய ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள். அதனால அவங்க திராவிட இயக்கம் சார்ந்தவர்கள், இந்த திராவிட மாடலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். இயக்கம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தாண்டி திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அவருடைய ஆதரவு தான் நமக்கு இருந்து கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் நெஞ்சிருந்து கொண்டு நாங்கள் சொன்னோம்.